இந்த புறா வந்து கபடற்றதா இருக்கிறது போல, புறா வந்து இன்னொருத்தவங்களை ஏமாத்துது, வஞ்சனை இல்லாம இருக்கும். நம்ம வந்து இதுல மட்டும் இல்ல, நம்ம ஒரு வேலை பாக்குறோம் அப்படின்னாக்க நமக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, வேலையை வந்து உருப்படியா செய்யணும். வேலை செஞ்ச மாதிரி செஞ்சுட்டு அவங்க வந்து ஏமாத்துறது, இல்ல வந்து ஒரு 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 ஒர்க் கொடுத்துருப்பாங்க, அது சும்மா ஓபி அடிச்சுட்டு அது ஏதோ சும்மா அப்படி பார்த்து ஆஹ் வேலை முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு போற வஞ்சனை இல்லாமல், ஜனங்களுக்கு முன்னாடி நம்ம வஞ்சனை இல்லாம இருக்கும் பொழுது ஜனங்கள் முன்னாடி நமக்கு ஒரு பிளஸ்ஸிங் இருக்குது. நம்மள வந்து ஜனங்கள் வந்து ரொம்ப பெருமையா பார்ப்பாங்க, பரவாயில்லையே இவங்க ரொம்ப நல்ல வஞ்சனை இல்லாம செய்யறாங்களே அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சிலர்லாம் வந்து நல்லா சாப்பிட்டு குண்டாயிட்டாங்கன்னா வஞ்சனை இல்லாத உடம்பு அப்படிம்பாங்க, அன்னைக்கு நல்லா சாப்பிடுறாங்களா. சோ அந்த மாதிரி இன்னைக்கு வஞ்சனை அப்படின்றது நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. கபடாய் ஆணையிடாமலோ, ஒரு வசனம் சொல்லு, கபடாய் ஆணையிடாமலோ. நீங்க வந்து ஒரு விஷயம் சொல்றீங்கன்னா பொய்யா சொல்லாதீங்க, வஞ்சிக்கிறதுக்காக அவனை சொல்லாதீங்க. அப்போ புறாவை போல நம்ம கபடற்றவர்களா இருக்கணும் அப்படின்ட்டு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சோ இன்றைக்கு இந்த புறா எப்படி கபடு இல்லாம இருக்குதோ அதே மாதிரி நானும் அது வந்து அதோடைய நேச்சரா வச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து அப்படி இருக்க முடியாது. நம்மளுக்கு வந்து பித்தப்பை அப்படின்னு ஒண்ணு இருக்குது, அதனால அதுல இருந்து அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அது புறாவை மேல கபடு இல்லாம நம்மளால இருக்க முடியும். கேரக்டர் வைஸ் என்னுடைய குணாதிசயத்துல நான் கபடு இல்லாமல் என்னால இருக்க முடியும். ஒரு விஷயத்த சொன்னா அதை நான் செய்யணும், ஒருத்தவங்களை ஏமாத்தாம நான் வாழணும். ஒரு வேலை இருக்குது, ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், இல்ல வந்து ஆண்டவருக்கு முன்னாடி ஆண்டவரையும் நம்ம வஞ்சிக்காம இருக்கணும். எதுக்காக நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னாக்கி இந்த பைபிள் இதை ஃபாலோ பண்றதுக்காக தான் நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னாக்கி ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணணும். முஸ்லிம்ஸ் ஃபாலோ பண்றாங்க அழகா, அவங்க வந்து அழகா அஞ்சு வேளை தொழணும்னாக்கி அழகா போய் தொழுதுட்டு வராங்க. அதே மாதிரி அவங்க வந்து குரான் படிக்கிறதா இருக்கட்டும் எல்லாத்தையும் ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கிறாங்க. அதே மாதிரி முஸ்லிம்ஸ் இவங்க ஹிந்துஸும் செய்யறாங்க. அவங்க வந்து உருள்றது பரலது வருஷம் வருஷம் சபரிமலை போறது அங்க போறது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பட் நம்ம மட்டும் தான் இன்னைக்கு அழகா எக்ஸ்கியூஸ் கொடுத்து போயிட்டே இருக்கிறோம். ஆண்டவரையும் நம்ம வஞ்சிக்காதவர்களாய். ஆண்டவர் என்ன சொல்றாரு? பைபிள் படிங்க, பிரேயர் பண்ணுங்க, வார வாரம் சபைக்கு போங்க. ஒரு வசனம் ரொம்ப அழகா சொல்லுது, ஆண்டவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்லவே அப்படின்ட்டு. நம்ம இதுல பிராக்டிஸ் பண்ணிட்டோம்னா பாரமே கிடையாது. நம்ம இதுக்கு தூரமா இருக்கிறதுனாலதான் பொய் பேசுறது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ஐயோ பொய் சொல்லாம எப்படிங்க இருக்கிறது அப்படின்னு நம்ம ரொம்ப பயந்து பார்க்கணும். எப்படி பொய் சொல்லாம இருக்கிறது, எப்படி வார வாரம் நம்ம சர்ச்சுக்கு போறதுக்கு, எப்படி டெய்லி பைபிள் படிக்கிறதெல்லாம் எப்படி சாத்தியமா அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இதுல நம்ம இன்னும் பழக்கப்படாததுனால. பழக்கப்பட்டுட்டோம் அப்படின்னாக்கி நமக்கு இதெல்லாம் ஒரு விஷயமாவே தெரியாது. இன்னைக்கு ரொம்ப அசால்ட்டா சில ஊழியக்காரங்களாம் அசால்ட்டா இருபது முப்பது அதிகாரம் டெய்லி படிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்மளால ஏன் முடியல அப்படின்னா இதுல நம்ம பழக்கப்படல. இன்னொன்னு இதுக்காக நம்ம பெரிய ஒன்றும் பிரயாசப்படல. அப்போ புறாவை போல கபடற்றவர்களாய் நாம இருக்கணும். கபடு அப்படின்னா வஞ்சிக்கிறது, வஞ்சிக்காம இருக்கணும். மனுஷங்களை வஞ்சிக்க கூடாது, வேலை ஸ்தலத்துல நம்ம யாரையும் வஞ்சிக்க கூடாது, ஆண்டவரையும் நம்ம வஞ்சிக்காதபடிக்கு ஆண்டவருக்கு உண்மையாய் நம் புறாக்களை போல கபடற்றவர்களாய் இருக்கணும்.